வணக்கம் நண்பர்களே! நிறைய பேருக்கு உள்ள ஒரே சந்தேகம், YouTube short video தயாரிப்பது எப்படி? A I மூலம் எந்த ஆப் பயன்படுத்தி தயாரிக்க வேண்டும்? இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. ஏதாவது ஒரு ஆப்பை நாம் பயன்படுத்த தொடங்கும் பொழுது அது ப்ரோ வெர்ஷன் அல்லது வாட்டர்மார்க் போன்ற பிரச்சனைகளுடன் இருக்கும். கவலை வேண்டாம், இந்த வீடியோவில் நாம் இலவசமாக எப்படி வீடியோவை தயாரிப்பது, அதை எப்படி யூடியூபில் முறையாக அப்லோட் செய்வது என்பதை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட முப்பது ஆப்களுக்கு மேல் பயன்படுத்தி அதில் சிறந்த முக்கியமாக இலவசமாக பயன்படுத்தக்கூடிய விடயங்களை மட்டுமே உங்களுக்கு தெரிவிக்க இருக்கின்றேன். எனவே எனது வீடியோக்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடருங்கள். இரண்டு நிமிடத்தில் வீடியோ தயாரித்து அப்லோட் செய்து கொள்ளலாம் என்று கூறுவதெல்லாம் பொய்யான விடயம். சாதாரணமாக ஒரு நிமிட வீடியோ தயாரிக்க வேண்டும் என்றால் நாம் ஒரு மணித்தியாலமாவது செலவிட வேண்டியிருக்கும். ஒரு வீடியோ தயாரிப்பதற்கு முதலில் நமக்கு ஒரு கதை தேவைப்படும். அதன்பின் அந்த கதையை ஆடியோ வடிவில் மாற்றிக்கொள்ள வேண்டும். பின்னர் அந்த கதைக்கு ஏற்ப படங்களை தெரிவு செய்ய வேண்டும். அதன் பின்னர் அந்த படங்களை வீடியோவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இறுதியாக ஆடியோ மற்றும் வீடியோ இரண்டையும் இணைத்து ஒரு நிமிட வீடியோவை உருவாக்கி அதை அப்லோட் செய்ய வேண்டும். சரி வாருங்கள், முதலில் கதையை உருவாக்குவது எப்படி என்று பார்ப்போம். ஒரு நிமிடம் சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஏதாவது கதை தெரியுமா? சரி, தெரியாவிட்டால் பரவாயில்லை, ஏதாவது ஒரு கருப்பொருளை எடுத்துக்கொள்வோம். அதாவது உதாரணமாக இராமாயணம் பிடிக்கும் என்றால் இராமாயணத்தில் வரும் ஒரு கதாபாத்திரம், அதாவது சீதை, சூர்பனகை, மண்டோதரி. இதில் உதாரணத்திற்கு நாம் மண்டோதரியை தெரிவு செய்து அவரது கதையை பற்றி வீடியோ தயாரிப்போம். சரி, இதற்கு முதலில் பிளே ஸ்டோர் சென்று அங்கு இருக்கும் Gemini என்ற ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். இந்த ஆப் மூலம் நமக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் இலவசமாக செய்து கொள்ள முடியும். இதை நாம் தமிழிலேயே பயன்படுத்திக் கொள்ளலாம். வேகமாகவும் எமக்கு தேவையான வேலைகளை செய்து கொள்ள முடியும். சரி, Gemini ஆப்பில் நீங்கள் எனக்கு மண்டோதரியின் வரலாறு பற்றி ஒரு நிமிட வீடியோ தயாரிக்க வேண்டும், எனவே மண்டோதரியின் கதையை கூறுங்கள் என்று டைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது Gemini மண்டோதரியின் வரலாறு பற்றி சுருக்கமான ஒரு கதையை நமக்கு வழங்கும்.
அதை அப்படியே காப்பி செய்து ஓரிடத்தில், அதாவது நோட்பேட் அல்லது வேறு ஏதாவது ஒரு ஆப்பில் தனியாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது மீண்டும் ஜெமினியிடம் இந்த கதைக்குரிய பத்து படங்களின் காட்சி அமைப்பை கூறுங்கள் என டைப் செய்யுங்கள். இப்போது Gemini ஒன்று, இரண்டு, மூன்று என வரிசையாக பத்து படங்களின் காட்சி அமைப்பை உங்களுக்கு எழுத்து வடிவில் தரும். இந்த பத்து காட்சிகளின் விளக்கத்தையும் தனியாக ஓரிடத்தில் காப்பி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இனி Gemini ஆப்பை க்ளோஸ் செய்துவிட்டு மீண்டும் புதிதாக ஓபன் செய்யுங்கள். இதற்கும் காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் உடனே படங்களை உருவாக்கு என கூறினால் படங்களை அது தவறான வடிவில் உருவாக்கிவிடும். எனவே முதலில் இருந்து ஒவ்வொன்றாகவே கொடுக்க வேண்டும். இப்போது Gemini ஆப்பில் கிரியேட் அன் இமேஜ் என டைப் செய்து அதைத் தொடர்ந்து முதலாவது காட்சியின் விளக்கத்தை கொடுங்கள். உதாரணத்திற்கு மண்டோதரி ஒரு தேவலோக மங்கை, அவள் அரண்மனையில் வீற்றிருக்கும் காட்சி என இருக்கலாம். இப்போது Gemini உங்களுக்கு ஓர் அழகான படத்தை உருவாக்கி தரும். அதை ஓரிடத்தில் சேவ் செய்து வையுங்கள். அடுத்து இரண்டாவது காட்சியின் விளக்கத்தை கொடுங்கள். அதற்குரிய படமும் கிடைக்கும், அதையும் சேவ் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு ஒன்றன் பின் ஒன்றாக பத்து காட்சிகளின் விளக்கத்தையும் கொடுத்து பத்து படங்களையும் சேவ் செய்துவிட்டு ஜெமினியை க்ளோஸ் செய்து விடுங்கள். சரி, இப்போது எம்மிடம் மண்டோதரியின் கதை உள்ளது. அந்த கதைக்கேற்ப பத்து படங்களும் உள்ளது. இப்போது கதையை ஒருமுறை வாசித்து எழுத்து பிழைகள் இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள். அடுத்து பிளே ஸ்டோரில் இருந்து Narrators Voice T T S என்ற ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். இது டெக்ஸ்ட் டு வாய்ஸ் கிரியேட் செய்வதற்கு பயன்படுகின்றது. இது ஒரு ப்ரோ வெர்ஷன். ஆனால் இதில் உள்ள அழகான ஒரு ஆண் மற்றும் பெண்ணின் குரல்களை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதாவது பல்லவி மற்றும் வள்ளுவர் என்ற குரல் தெரிவு. சரி, இனி நீங்கள் தெரிவு செய்து வைத்திருக்கும் கதையை இந்த ஆப்பில் கொடுத்து உங்களுக்கு பெண் குரலில் வேண்டுமென்றால் பல்லவி அல்லது ஆண் குரலில் வேண்டும் என்றால் வள்ளுவர் தெரிவு செய்து ஒரு முறை பிளே செய்து பாருங்கள். உச்சரிப்பில் தவறுகள் இருப்பின் அதை சரி செய்துவிட்டு இதை, அதாவது இந்த ஆடியோவை சேவ் செய்து கொள்ளுங்கள். இப்போது நமது வீடியோவிற்கான வாய்ஸ், அதாவது ஆடியோ கிடைத்துவிட்டது. நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் ஒன்று உள்ளது. அதாவது இப்போது YouTube short video ஒரு நிமிடத்திலிருந்து மூன்று நிமிடங்கள் வரை எம்மால் அப்லோட் செய்து கொள்ள முடியும். ஆனால் முடிந்தவரை நீங்கள் தயாரிக்கும் வீடியோவை ஒரு நிமிடத்திற்குள் அமையுமாறு பார்த்து கொள்ளுங்கள். காரணம், யூடியூப் ஷார்ட் வீடியோக்களில் வாட்சிங் ஆர்ஸ் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை. அதற்கு மாறாக வியூஸ் மட்டுமே கணக்கிடப்படும். எனவே குறைந்த நேரத்தில் வீடியோ தயாரிப்பது அதிக வியூஸ் கிடைப்பதற்கு சிறந்த வழியாகும். ஷார்ட்ஸ் வீடியோக்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் முப்பது லட்சம் வியூஸ் பெற்று தர வேண்டும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதை பெற்றுக் கொள்வது எப்படி என்பதை பற்றியும் விளக்கமாக சொல்லுகின்றேன்.
சரி, இதுவரை நாம் கதை தயாரிப்பது எப்படி, படங்களை தயாரிப்பது எப்படி, ஆடியோ தயாரிப்பது எப்படி என்பதை பற்றி Gemini மற்றும் Narrator's Voice T T S பயன்பாட்டின் மூலம் பார்த்தோம். தொடர்ந்து கிடைத்துள்ள படங்களை வைத்து வீடியோ தயாரிப்பது எப்படி என பார்ப்போம். இமேஜ் டு வீடியோ, அதாவது படங்களை வைத்து வீடியோ தயாரிப்பது. இலவசமாக அத்துடன் தரமான வீடியோக்களை தயாரிக்க வேண்டும். இதற்காக பிளே ஸ்டோரில் இருந்து Grok என்ற ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். இது ஒரு ப்ரோ வெர்ஷன் ஆகும். ஆனால் தினமும் பத்திலிருந்து பதினைந்து வீடியோக்கள் வரை தயாரித்துக் கொள்ள முடியும். ஒவ்வொரு வீடியோவின் அளவும் ஆறு வினாடிகள் அடங்குவதாக அமையும். உங்களுக்கு அதிகமான வீடியோக்கள் தயாரிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வழி இருக்கின்றது. இந்த ஆப்பில் நான்கு இமெயில் ஐடிகள் வரை பயன்படுத்த முடியும். நீங்கள் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு வீடியோக்கள் தயாரிக்க வேண்டும் என்றால் இரண்டு இமெயில் ஐடிகளை பயன்படுத்துங்கள். அவை தாராளமாக வீடியோக்களை உருவாக்குவதற்கு போதுமானது. சரி, இனி இந்த ஆப்பை எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். ஆப்பை ஓபன் செய்து கிரியேட் இமேஜ் என்ற பகுதிக்குள் செல்ல வேண்டும். அதற்குள் டைப் டு இமேஜின் என்ற பகுதியில் நீங்கள் ஏற்கனவே கேலரியில் சேமித்து வைத்திருக்கும் படங்களை அப்லோட் செய்ய முடியும். எனவே ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் பத்து படங்களில் ஒன்றை முதலில் அப்லோட் செய்யுங்கள். அப்லோட் செய்தவுடன் Grok வீடியோவை உருவாக்கிவிடும். அதாவது ஆறு வினாடிகள் ஓடக்கூடிய வகையில் ஒரு வீடியோ தயாரிக்கப்படும். இது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கின்றதா என்று பாருங்கள். அப்படி இல்லாவிட்டால் இதில் இருக்கும் கஸ்டம் என்ற பகுதியில் உங்களுக்கு தேவையான காட்சி வடிவை பதிவு செய்து மீண்டும் வீடியோவை உருவாக்கிக் கொள்ள முடியும். பெரும்பாலும் அதற்குரிய தேவைகள் இருக்காது. யூ சாதாரணமாகவே நமக்கு வேண்டிய விதத்தில் வீடியோ உருவாகிவிடும். கஸ்டம் பகுதியில் காட்சியமைப்பை சொல்வதென்றால் ஆங்கிலத்தில் சொல்லுங்கள். தமிழில் சொன்னால் சரியாக புரிந்து கொள்ளாது. சரி, இனி தொடர்ந்து நீங்கள் சேமித்து வைத்திருக்கும் பத்து படங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக அப்லோட் செய்து கிடைக்கும் வீடியோக்களை கேலரியில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்கு அழகான பத்து வீடியோக்கள் கிடைத்திருக்கும். சரி, இனி அடுத்து நம்மிடம் இருக்கும் ஆடியோ மற்றும் வீடியோ இரண்டையும் இணைத்து ஒரு முழு வீடியோவாக உருவாக்குவது எப்படி என பார்ப்போம். அடுத்து நாம் ஆடியோ மற்றும் வீடியோ இரண்டையும் சேர்த்து ஒரு முழு வீடியோவாக உருவாக்குவதற்காக பிளே ஸ்டோரில் இருந்து வீடியோ கட் வீடியோ எடிட்டர் என்ற ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும்.
இது வீடியோ கிரியேஷன் செய்வதற்கு ஒரு இலகுவான வழிமுறையாகும். இந்த ஆப்பை டவுன்லோட் செய்த பிறகு அதில் இருக்கும் பிளஸ் ஐக்கனை தெரிவு செய்து அதில் நியூ ப்ராஜெக்ட் என்ற பகுதிக்குள் நுழைய வேண்டும். அவ்வாறு நுழைந்ததும் உடனே நமது கேலரி ஓபன் ஆகும். கேலரியில் தென்படும் நாம் தயாரித்த பத்து படங்களை வரிசையாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். இப்போது ஆறு வினாடிகள் நீளமுள்ள ஒவ்வொரு வீடியோவும் இணைந்து அறுபது வினாடிகளான ஒரு முழு வீடியோவாக வீடியோ கட் ஆப்பில் தென்படும். இப்போது நீங்கள் இதில் இருக்கும் பிஜி என்ற பகுதிக்கு சென்று யூடியூபில் ஷார்ட் வீடியோவிற்கான சரியான அளவை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அதாவது ஒன்பதுக்கு பதினாறு என்ற விகிதம். இதுவே சரியான அளவு. இது வீடியோவின் உயரத்தை அதிகமாகவும் அகலத்தை குறைவாகவும் ஷார்ட் வீடியோவுக்கு ஏற்றவாறு காட்டும். அடுத்து மியூசிக் என்ற ஐக்கனை தெரிவு செய்து அதில் my music, local music என்ற பகுதிக்குள் நுழைந்தீர்களேயானால் நீங்கள் ஏற்கனவே தயாரித்து வைத்திருந்த ஆடியோ ஃபைல் இங்கு தென்படும். அதை தெரிவு செய்து யூஸ் என்ற பட்டனை தெரிவு செய்து கொள்ளுங்கள். இப்போது உங்களது வீடியோவும் ஆடியோ ஒன்றாக இணைந்து காட்சி தரும். அடுத்து சரியான காட்சி அமைப்பிற்காக சில எடிட்டிங் வேலைகள் செய்ய வேண்டி வரும். வீடியோ காட் உங்களது பத்து வீடியோக்களையும் தனித்தனியாக பிரித்து காட்டும். நீங்கள் கிராப் என்ற பகுதியை தெரிவு செய்தீர்களேயானால் ஆறு வினாடிகள் உள்ள வீடியோவை அட்ஜஸ்ட் செய்ய முடியும். அதாவது ஆடியோவிற்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் செய்து கொள்ளலாம். அடுத்து இந்த வீடியோவுக்கு ஏதாவது எழுத்து வடிவம் சேர்க்க விரும்பினீர்களேயானால் டெக்ஸ்ட் என்ற பகுதியை தெரிவு செய்து தமிழ் அல்லது ஆங்கிலம் எந்த மொழியிலும் எழுத்துக்களை வீடியோவில் சேர்த்து கொள்ள முடியும். இந்த டெக்ஸ்ட் என்ற பகுதியில் பல வசதிகள் உள்ளது. அதாவது எழுத்தின் வர்ணத்தை மாற்றிக்கொள்ள முடியும். எழுத்தின் அளவை பெரிது சிறிதாக மாற்றிக்கொள்ள முடியும். அனிமேஷன் செய்து கொள்ள முடியும். இவையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பாவிக்கும் பொழுது மிக இலகுவாக தோன்றும். எழுத்துக்களை உருவாக்கும் பொழுது அதில் நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள் என்று வசனங்களை சேர்த்து கொள்ள முடியும். இப்போது எழுத்துக்கள், ஆடியோ மற்றும் வீடியோ அனைத்தும் சேர்ந்த ஒரு முழு வீடியோ உங்களுக்கு சேவ் செய்வதற்கு தயார் நிலையில் உள்ளது. இறுதியாக சேவ் என்ற பட்டனை தெளிவு செய்யுங்கள். இதில் ரெசல்யூஷன் எழுநூற்று இருபது பி இருக்க வேண்டும். ஃப்ரேம் ரேட் முப்பது எஃப்பிஎஸ் மற்றும் குவாலிட்டி ஹை இருக்கும்படி வைத்து உங்கள் வீடியோவை சேவ் செய்து கொள்ளலாம். இப்போது நீங்கள் சேவ் செய்த வீடியோவை கேலரியில் சென்று பிளே செய்து சரி பார்த்து கொள்ளுங்கள். ஏதாவது திருத்தங்கள் தேவைப்பட்டால் மீண்டும் இந்த வீடியோவை வீடியோகாட் ஆப்பில் திருத்திக் கொள்ள முடியும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது தயாரித்த இந்த வீடியோவை யூடியூபில் அப்லோட் செய்வது மட்டுமே.
இதை சாதாரணமாக நீங்கள் யூடியூபில் அப்லோட் செய்து விட்டீர்களேயானால் அது பார்வையாளர்களை சென்று அடைவது சிரமமாக இருக்கும். முதலில் இதை யூடியூபில் அப்லோட் செய்து விடுங்கள். செய்த வீடியோவை அன்லிஸ்டட் என்ற பகுதியில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து இந்த வீடியோவிற்கு கேட்டகரி, ஹேஷ்டாக்ஸ் மற்றும் டேக்ஸ் போன்றவற்றை சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வீடியோ பார்வையாளர்களை சரியான முறையில் சேர்க்கும். இதற்காக பிளே ஸ்டோரில் Y T studio ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷன், ஹேஷ்டாக்ஸ் மற்றும் டேக்ஸ் உருவாக்குவது எப்படி? நீங்கள் ஏற்கனவே ஜெமினியில் ஒரு கதையை உருவாக்கி வைத்திருந்தீர்கள் அல்லவா? அந்த கதையை மீண்டும் ஜெமினியை ஓபன் செய்து அதில் அப்லோட் செய்யுங்கள். அதன் பின்னர் ஜெமினியிடம் இந்த கதைக்குரிய ஒரு நிமிட வீடியோவிற்கான description in Tamil, then fifteen hashtags in English, and fifteen tags in English தாருங்கள் என டைப் செய்தீர்களேயானால் அனைத்து விடயங்களையும் உங்களுக்கு அது தெளிவாக தந்துவிடும். இவற்றையெல்லாம் கொப்பி செய்து நீங்கள் Y T ஸ்டுடியோவில் அப்லோட் செய்த வீடியோவில் எடிட் என்ற பகுதியில் தேவையான இடத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த கதைக்கு பொருத்தமான கேட்டகரி பீப்புள் அண்ட் பிளாக்ஸ் என்பதேயாகும். நீங்கள் வேறுவிதமான வீடியோ தயாரித்து இருந்தால் அதற்கு ஏற்பட்ட கேட்டகரி மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது காமெடி, என்டர்டெயின்மெண்ட், எஜுகேஷன் என பல வகை உண்டு. இதன் பின்னர் ஆறு மணித்தியாலங்கள் கழித்து உங்கள் வீடியோவை பப்ளிக் விசிபிலிட்டி ஆக்கிவிடுங்கள். பயன்படுத்த வேண்டிய ஆப்கள் பற்றிய விவரங்கள் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கிரேட் என்று கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நன்றி. மீண்டும் இதுபோன்ற ஒரு காணொளியுடன் சந்திப்போம். வணக்கம்.